Tube Tamil வணக்கம். ஈரானினுடைய விரட்டி அடிக்கப்பட்ட மன்னர் ஜாவினுடைய மகன் ரீசா பலாவினுடைய தகவல் வெளியாகி இருக்கின்றது. அவருடைய எக்ஸ் வலைத்தளத்தில் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். இப்பொழுது ஈரானில் இருக்கின்ற அயதுல்லா அலி கமைனி தலைமையிலான மதவாத ரெஜீமை உடனடியாக ஆட்சியிலிருந்து விலத்த வேண்டும் என்றும், ஜனநாயகமான முறையில் ஈரானினுடைய ஆட்சி மக்களுடைய கைகளுக்கு மாற வேண்டும் என்றும், ஈரானின் அதிகாரத்தில் இவர்கள் இருக்கின்ற காரணத்தினால் தான் இன்று மத்திய கிழக்கே அமைதி குலைந்து தளம்பல் நிலைக்கு போயிருக்கின்றது என்றும் தெரிவித்திருக்கின்றார். இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போரானது, அந்த போரின் நதியானது எங்கு சென்று முடிய போகின்றது என்றால் ஈரானினுடைய கடலுக்குள் தான் அது விழப்போகின்றது என்கின்ற கருத்துக்கள் நிலவுகின்ற நிலையில், ஈரானில் இருக்கின்ற மதவாத குழுவினர் பதவியில் இருந்து நீக்கப்படுகின்ற ஒரு சூழலில் புதிதாக உருவாக்கப்படுகின்ற ஓர் ஆட்சியில் ஈரானினுடைய பழைய மன்னர் ஜாவினுடைய மகனும் மற்றவர்களும் திரும்புவதற்கான ஒரு நடவடிக்கையா இது என்பது ஒரு கேள்வி. அதற்கான கட்டியம் கூறும் ஒரு காட்சியா இது என்பதும் கேள்வியாக இருக்கின்றது. இதுபோலத்தான் ஈரானினுடைய மன்னர் வெளியேறுகின்ற தருணம் அங்கிருந்து புலம்பெயர்ந்திருந்த அயதுல்லா கொமைனி ஈரானுக்கு திரும்புவதற்கு முயற்சி எடுத்தார் என்பதும் அதே காட்சி மறுபடியும் திரும்புவதும் இந்த காணொளி தரும் தகவலாகும். இஸ்ரேல் இப்பொழுது எங்கே போகின்றது? ஈரானிய இஸ்லாமிய குடியரசு புரட்சி நடைபெற்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு விரட்டியடிக்கப்பட்ட காலம் சென்ற மன்னர் ஜாவினுடைய மகன் முகமது ரீசா பஹ்லாவி கூறியிருக்கும் கருத்துக்கள் பலத்த சந்தேகங்களை உருவாக்குகின்றன. மத்திய கிழக்கு எரியவும் குழம்பவும் இத்தனை பிரச்சனைகளுக்கும் இப்போதிருக்கும் அயதுல்லா அலி காமேனி குழுவினரே காரணம் என்றும் இவர்கள் அகற்றப்பட வேண்டும் என்றும் திட்டவட்டமாக பேசியிருக்கின்றார். இவர் மன்னர் ஜாவினுடைய மூத்த மகனாகும். இளமை காலத்தில் மன்னர் ஜா இருந்த அதே தோற்றத்தில் இவர் காணப்படுகின்றார். மேலும் அவர் கூறுகின்ற பொழுது, மத்திய கிழக்கு எங்களுடையது, அதை நாங்களே மேம்படுத்த வேண்டும் என்று தெரிவிக்கின்றார். இப்போதைய ரெஜிம் வீழ்த்தப்பட்டு ஜனநாயக சக்திகளிடம் ஈரானினுடைய அதிகாரம் கையளிக்கப்பட வேண்டும். ஈரானிலும் வெளிநாடுகளிலும் இதற்காக தயாராக இருக்கின்றார்கள் ஜனநாயக விரும்பிகள் என்றும் தெரிவிக்கின்றார். கடந்த அரை நூற்றாண்டு காலமாக ஈரானில் இருந்து வெளியேறி தாங்கள் சொந்த நாட்டை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றும் அதற்கு காரணமாக இருப்பவர்கள் இன்றைய அயதுல்லா அலி காமைனி குழுவினரே என்றும் சுட்டிக்காட்டினார். இவருடைய தந்தை ஈரானிலிருந்து கட்டாயமாக வெளியேற்றப்பட்ட பொழுது அமெரிக்க ஆதரவாளர்களாகிய இவர்கள் வெளியேறிய பொழுது இவரும் வெளியேறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடைய தந்தை ஜா ஈரானில் பல சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார் என்று மேற்கு நாடுகள் புகழாரம் சூட்டியிருந்தன. அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூன்றில் இவருடைய சீர்திருத்தங்கள் நடைபெற்றன. அதன் பின்னதாக இவருடைய இரும்பு கரம் ஈரானிய மக்களினுடைய கழுத்தை நெரிக்க ஆரம்பித்தது. இராணுவத்தை வைத்து ஈரானிய மக்களை அடக்கி ஒடுக்க ஆரம்பித்தார். இவருடைய ஆடம்பர வாழ்வு காரணமாக மத்தியதர வர்க்க ஈரானியர்களிடமும் ஏழை தொழிலாளர்களை கொண்ட கீழ்த்தட்டு ஈரானிய மக்களிடமும் இவர் செல்வாக்கை இழந்தார். இதனால் இவருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் வெடித்த பொழுது இலகுவாக இவரை அகற்றி அயதுல்லா காமேனியினுடைய இஸ்லாமிய குடியரசு புரட்சி ஆட்சி மலர்வதற்கும் இவருடைய தவறுகளே காரணமாக அமைந்தன. இவருடைய தந்தையார் நடத்திய திருமண நிகழ்வொன்று உலகத்தின் மிக கூடுதலான செலவில் நடத்தப்பட்ட திருமணம் என்று வர்ணிக்கப்படுகின்றது. ஈரானிய மக்கள் ஏழ்மையில் இருக்க இவர் நடத்திய திருமணம் இவருடைய வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்தது. இலங்கையினுடைய கடைசி மன்னன் ஸ்ரீ விக்ரமராஜசிங்கனுடைய மகன் இப்பொழுது தமிழகத்தில் இருந்து குரல் கொடுப்பது போல ஈரானிய மன்னர் ஷாவினுடைய மகனும் இப்பொழுது அமெரிக்காவில் இருந்து குரல் கொடுத்திருக்கின்றார். அவரை அதிகார கட்டிலுக்கு கொண்டு செல்வதற்கு யார் இருக்கின்றார்கள் என்பது தெரியவில்லை. இருப்பினும் அமெரிக்காவிலிருந்து அவர் கொடுத்திருக்கின்ற குரல் இப்பொழுது நடைபெறுகின்ற போரின் நிகழ்ச்சி திட்டத்தின் ஓர் இறுதி இலக்கா என்பது கேள்விக்குரியதாகவே இருக்கின்றது. ஈரான் ரெஜிமை வீழ்த்தி இவரை தற்காலிகமாக அமர்த்துவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இப்போது இருக்கும் தாக்குதல் முறையை பார்த்தால் ஈரானுக்கு உள்ளே இறங்கி ஒரு போரை நடத்தாமலே இப்போதைய நவீன ஆயுதங்களினால் ஈரானினுடைய ரெஜிமின் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏ ஐ தொழில்நுட்பம் உள்ளிட்ட அதிநவீன தொழில்நுட்பங்களினால் முதலில் தலைமைகள் மீது தாக்குதலை நடத்தி அதன் பின்னர் கடுமையான குண்டுவீச்சுக்களை வீசி தரைமட்டமாக்கி படைகளை இறக்கி நடத்துகின்ற இந்த போர் முறையை ஈரான் மீது கை கொள்ளுவார்களாக இருந்தால் ஈரான் எப்படி அதற்கு தாக்கு பிடிக்கும் என்பது சவால் தரும் கேள்வியாகவே அமையும். காசாவிலும் லெபனானிலும் நடைபெற்ற சம்பவங்கள் ஏன் ஈரானில் நடைபெறக்கூடாது என்று ஈரானிய ஆட்சியாளர்கள் அதற்கு எதிராக எப்படி தயாராவார்கள் என்பதும் அடுத்த கேள்வியாக இருக்கின்றது. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பது போல ஈரானிய மன்னரனுடைய மகனுடைய குரல் கேட்டிருக்கின்றது மணி ஓசை போல. மேலும் இவர் ஈரானில் ஒரு புதிய ஏரா ஓட வேண்டும் என்று கூறுகின்றார். இது தொடர்பாக ஜெர்மனியில் இருந்து வெளிவருகின்ற டேஸ் பீகலுக்கு இவர் பேட்டியளித்த பொழுது கூறிய கருத்துக்கள் இப்போது இருக்கின்ற ஈரானினுடைய நல்லொழுக்க போலீசாருக்கு முற்றிலும் எதிரானதாக இருக்கின்றது. முதலாவதாக, தங்களுடைய ஆட்சி வருமாக இருந்தால் ஈரானினுடைய மக்களின் இழந்த சுதந்திரம் மறுபடியும் மீட்டு தரப்படும். இரண்டாவது, ஈரானிய பெண்கள் இப்பொழுது போராடி கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய அடிமை தலைகளை உடைத்தறிவோம். மூன்றாவது, ஈரானில் துயர் சுமர்ந்த நிலையில் சிறுபான்மை மதத்தினரான சுனி முஸ்லிம்கள் உட்பட பலர் துயர் சுமந்து வருகின்றார்கள், இவர்களுக்கு மத சுதந்திரம் வழங்கப்படும். நான்காவது, மத சுதந்திரம் மற்ற மதங்களுக்கும் வழிபாட்டு உரிமையை தாங்கள் தருவோம். ஒருபால் சேர்க்கையாளர்களுக்கும் ஈரானில் இனி இடம் இருக்கும் என்றும் டேஸ் பீகலுக்கு கடந்த ஜூன் மாதம் இவர் பேட்டியளித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இப்பொழுது இவருடைய இந்த காணொளி வெளியாகி இருக்கின்றது. இன்று வெளியான பல காணொளிகளில் அரசியல் அதிகார மாற்றங்கள் தொடர்பான நிகழ்ச்சி திட்டங்களினுடைய முன்னோட்ட காட்சிகள் தெரிகின்றன. ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவிற்கு அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஜோ பைடன் தன்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார் என்று இலங்கையில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையே நீண்டகால உறவுகளை நினைவு கூர்ந்துள்ள ஜோ பைடன் அமெரிக்க மக்களினுடைய சார்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளதோடு இலங்கையின் ஜனநாயகத்தை மேம்படுத்துவதன் மூலமாக நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலை அமைதியாக நடத்தியதற்கும் அமைதியாக அரசியல் அதிகாரம் கைமாறியதற்கும் பாராட்டுக்களை தெரிவித்திருக்கின்றார். இந்த தேர்தல் இலங்கையின் ஜனநாயக நிறுவனத்தின் பலத்தையும் ஜனநாயகத்தின் அடிப்படையான அமைதியான, சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலின் மூலம் தமது எதிர்காலத்தை வடிவமைத்துக் கொள்வதற்கான இலங்கை மக்களின் அர்ப்பணிப்பையும் எடுத்து காட்டுகின்றது என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடைய வாழ்த்து செய்தி கூறுகின்றது. மேலும் அனைத்து இலங்கை பிரஜைகளுக்கும் ஸ்திரத்தன்மை, சுபீட்சம் மற்றும் முன்னேற்றத்தை அடைவதற்கு அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையில் ஒத்துழைப்பு வளர்வதன் முக்கியத்துவத்தையும் ஜோ பைடன் சுட்டிக்காட்டினார். பொருளாதார வளர்ச்சி, பிராந்திய பாதுகாப்பு மற்றும் ஜனநாயக ஆளுகை ஆகிய பல துறைகளின் ஊடாக இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்திக் கொள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடன் இணைந்து செயற்பட எதிர்பார்ப்பதாகவும் இலங்கையின் சகல பிரஜைகளுக்கும் நிலையான, வளமான மற்றும் நியாயமான நாடொன்றை பற்றிய எதிர்பார்ப்பை அடைவதற்கு அமெரிக்காவின் ஒத்துழைப்பு கிட்டும் என்றும் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் குறிப்பிட்டிருப்பதாக அந்த செய்தி தெரிவிக்கின்றது. இயற்பியலுக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பேராசிரியர் ஜான் ஹே ஹாப்ஃபீல்டு மற்றும் ஹெப்ரே இ கிளின்டன் ஆகிய இருவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இயற்பியலுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கின்றது. செயற்கை நரம்பியல் வலைப்பின்னல் மூலம் இயந்திர கற்றலை செயற்படுத்தும் கண்டுபிடிப்புகளை கண்டறிந்த காரணத்தினால் இயற்பியலுக்கான நோபல் பரிசு இவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. ஜான் ஹே ஹெப்பீல்டு அமெரிக்காவில் உள்ள பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகத்திலும் ஹெப்ரே இ கிளின்டன் கனடாவில் உள்ள டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் பணியாற்றுவது குறிப்பிடத்தக்கது. கடந்த காலங்களில் சர்ச்சையை ஏற்படுத்திய ராஜபக்சேக்களுக்கு எதிரான அனைத்து ஊழல் மோசடி வழக்குகள் தொடர்பிலான விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக தேசிய மக்கள் சக்தியினுடைய தேசிய செயற்குழுவினுடைய உறுப்பினர் வசந்த் சமரசிங்க தெரிவித்ததாக இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய பொழுது அவர் இக்கருத்தை முன்வைத்திருக்கின்றார். தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலருமாகிய மருதலிங்கம் பிரதீபனை இன்று மாவட்ட செயலக அரசாங்க அதிபர் செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடி இருக்கின்றார். இக்கலந்துரையாடலில் தற்போதைய வேட்பு மனு கையேற்றல் தொடர்பாகவும் எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தல்கள் தொடர்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற முன்னேற்றங்கள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டன. இக்கலந்துரையாடலில் தேர்தல் திணைக்களத்தின் ஆணையாளர் எஸ் அச்சுதன் கலந்து கொண்டதும் கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.